இந்த திரைப்படத்துல ராஜநாராயண சம்புவராயன் அப்படின்ற கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome வேலராமமூர்த்தி அவர்கள்.
ஊடக நண்பர்களுக்கும் திரௌபதி குடும்பத்தாருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் நட்சத்திரங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். என்னுடைய குற்றப்பரம்பரை நாவலில் என்னுடைய முன்னுரை வெகு நாளாய் தீ வளர்த்தது தான் டைட்டில். குற்றப்பரம்பரை நாவலோட முன்னுரை முன்னுரைக்கு வெகு நாளாய் தீ வளர்த்தேன் டைட்டில். எனக்குள்ள சில வருஷங்களா மோகன்ஜின்னு ஒரு இயக்குனர் தமிழுக்குள்ள வந்ததுலேருந்து அப்படியே எனக்குள்ள ஒரு அப்படியே தீ இந்த தீ வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இவர் படத்தில் எப்படா நடிக்க போகிறோம் அப்படின்னு வந்துச்சு ஒரு வாய்ப்பு. ருத்ரதாண்டவம் வந்து எல்லாம் போகிறோம் போகிறோம். தேனியில் ஒரு பெரிய செட்டு, நான் ஒரு யுத்தக்கலை வல்லுநராக வர்றது. அந்த பகுதியில் இருக்கிற எல்லா வாலிபர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து யுத்த கலைகளை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் நான். அப்படி ஒரு பெரிய கேரக்டர். என்னன்னா வரும் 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 அழைப்பு வரும் வரும் வெயிட் பண்ணா வரவே இல்லை. என்ன காரணம்னா கொரோனா டைம். இவ்வளோ பேரையும் அத்தனை ஆர்டிஸ்டுகளையும் கொண்டாந்து தேனியில் அவ்வளோ பெரிய செட்டை போட்டு இரநூறு முந்நூறு ஆட்களை இறக்க அனுமதி இல்லை. அந்த படம் நான் பண்ண முடியாமல் போச்சு. அந்த தீ அந்த தீ அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கு, வளர்ந்துக்கிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. முருகன் பண்ணார், மேனேஜர் முருகன் பண்ணார். ஆஹா அப்படின்னு அந்த தீயின் நாவுகளுக்கு கிடைத்த இந்த இரையை சுழட்டி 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 சாப்பிட்டேன். என்ன பாம்பேல ரெண்டு நாள் தான் நான் பண்ணியிருக்கேன். ராஜநாராயண சம்புவராயன் ஒரு கேரக்டர். நான் நடிக்கிற நான் சினிமாவுக்கு நடிக்க வந்து ஒரு பதினொன்று பதிமூணு வருஷம் ஆகுது. இத்தனை ஆண்டுகளில் நான் பண்ணுற முதல் சரித்திர படம் இது. முதல் சரித்திர படம் அது மோகன்ஜியோட படம். போனால் பாம்பேக்கு போனால் பார்த்தா, அதாவது வீரம் இருக்கு இல்லையா, வீரம் வந்து ஒரு மனுஷன்ட்ட இந்த காலத்தில் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அஞ்சு நிமிஷம் இருக்கிறது பெருசு. ஒரு மணி நேரம் இருக்கும், ஒரு நாள் இருக்கும். ஏன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய முழு வாழ்க்கையும் முழு அத்தனை கணங்களும் ஒரு வீரனாவே ஒரு வீரனாவே வீரத்தோட வாழ்றது முடியல. அது வந்து மோகன்ஜியால தான் முடியும். அந்த முகத்தை பாருங்க, சிரிக்குதில்லை, கோவப்படுதில்லை, எந்த உணர்ச்சியும் வெளிக்காட்டுதில்லை. அப்படியே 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 என்ன என்ன தாகம், எவ்வளவு தேடல், என்ன உழைப்பு. அவர் எதை சொல்றது? அவருடைய உழைப்பை சொல்றதா? இன்னொன்னு, அது இன்னைக்கு தகிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு, இந்திய இந்திய கண்டமே வந்து தகிச்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் தகிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நேரம். இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல என்ன துணிச்சல் இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு படத்தை, இப்படி ஒரு வரலாற்று படத்தை, ஒரு சரித்திர வரலாற்றை படமா எடுத்து என்ன துணிச்சல் அத்தனையும் வந்த அவரே படம் இயக்குனரா சினிமாக்குள்ள வந்ததுல இருந்து எத்தனை அம்புகள், எத்தனை குண்டுகள் நெஞ்சில, எத்தனை பீரங்கி தாக்குதல், எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எறிஞ்சு அப்ப கூட நோகவும் இல்லை, கோவப்படவும் இல்லை. ஆச்சரியமா இருந்தவர் பார்க்க பார்க்க. அப்படிப்பட்ட ஒரு இன்னும் ஒண்ணு என்னன்னா, சும்மா எல்லாரும் சரித்திர படம் கை வச்சிட முடியாது, எல்லாரும் சரித்திர படம் கை வச்சிட முடியாது. எனக்கு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யுது. நான் பிறந்த ராமநாதபுரத்து சேதுபதி சமஸ்தானத்தை பற்றி ஒரு பெரிய ஒரு வரலாற்று சரித்திர படத்தை எடுக்கணும்னு எழுதணும்னு எழுதவே தயங்கிட்டு இருக்கிற போது ஒரு ப வந்து எடுக்கிறாரு பாருங்க. அதுவும் எழுத்தாளர் ஆறு அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் எனக்கு முப்பது வருஷம் நண்பர். அவர் அவருடைய பல வருட ஆய்வுக்கு பின்னாடி இதை தேடுறாரு. வீர வல்லாள சம்பவ சம்புவராய வீர வல்லாள வீர வல்லாள தேவ சம்புராய சம்புவராயர் அவருடைய வரலாற்று அவர் எழுதுறாரு, அது இவர் கைக்கு வருது. ஆ அண்ணன் சொன்னார், எத்தனையோ பேர் இந்த இவற்றை வந்து கேட்டு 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 எத்தனையோ இயக்குநர்கள் போனாங்களாம், எடுக்கணும் எடுக்கணும் ஆசையில வந்தாங்களாம், பார்த்தாங்களாம், போயிட்டாங்களாம். ஆனா மோகன் கையில கிடைச்சிச்சு, கிடைச்சி என் கனவெல்லாம் அப்படியே கொண்டாந்து கண் முன்னாடி நிறுத்திட்டான் என் தம்பி அப்படின்னு. இன்னொன்று, நான் ஒரு இல்லை வேணாம், இன்னொன்று, நான் ஒரு ரைட்டராக இருக்கிறனால எந்த படத்துக்கு போன போனது இந்த டயலாக் பேப்பரை வந்தோடனே என்னடா அப்படின்னு பார்ப்பேன். ஒரு ரெப்புடேஷன் இருக்கக்கூடாது, ஒரு மாதிரியா ஏதாவது நேரிடும், ஆனாலும் வெளியே சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த பே இந்த படத்தில் இந்த கேரக்டருக்கு எனக்கு வந்தது பக்கம் பக்கமாக வசனம். பதினாலாம் நூற்றாண்டு கதை, பதினாலாம் நூற்றாண்டு கதை, அந்த தமிழ் வேணும். அந்த தமிழும் என்ன பார்வையாளனையும் நெருக்கிடக்கூடாது, நடிகனையும் நெருக்கிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு அழகான ஒரு அற்புதமான தமிழ்ல பா படிச்சுட்டு பேச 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 வாயில சந்தனமா மணக்கும். அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அவங்க மேடம், உங்களை தான் மேடம், நீங்கள் தான் நீ தானே எழுதுனது டைலாக்கு, யாரு டைலாக்கு? ஓ அதான் அதான். ஏண்டா அப்படிப்பட்ட ஒரு வசனம், அது மட்டும் இல்லை, கேமராமேன், DO, art direction. பாம்பேல நடக்குது, ஷூட் நடக்குது. பாம்பேலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் அந்த ஷூ அந்த ஸ்டுடியோ போனால் பாருங்க, நம்ம ராமோஜி ஃபிலிம்ஸ்ல எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கோம் நம்ம. அப்படி இருக்கு, இப்படி இருக்கு. உள்ளே போனால் நம்ம பார்வைக்கு நடிக்கிறவங்கெல்லாம் பெருசாக தெரியலங்க. அந்த செட்டு, அந்த இது, அந்த இதெல்லாம் அவ்வளோ நடிக்கிறவங்களுக்கு தெரியல. பாருங்க, விஷுவலாக எல்லாமே என்ன எத்த எந்த எத்தனை வித்தையை எத்தனை வித்தையை வச்சிருக்காரு மோகன். இது அனைத்தும் ஆர்ட் டைரக்ஷன்ல இருந்து ஜிப்ரான் மியூசிக்கை கொளுத்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முக்கியமான படத்தை முக்கியமான ஸ்கோர் அடிச்சிருக்கீங்க. இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு தயாரிப்பாளர் சோழ சக்கரவர்த்தி எங்க ஊருக்காரர் தான். அவருக்கு முதல் படங்க, முதல் படங்க. செட்டில் பார்த்தா அவரோட ஃபேமிலியோட ஒரு ப்ரொடியூசராக கிடைக்கும். வழியே போய் சொன்னாங்க, இவர் தான் ப்ரொடியூசர்னு சொன்னாங்க. அவர் ஆடு இருந்தார். இல்லை, முதல் படம் அடிச்சார் பாருங்க சிக்ஸரு. ஒரு சிக்ஸர் ரெண்டு மூணு சிக்ஸர் அடிச்சிருக்காரு. யாரு கிடைக்கும், யாரு கிடைக்கும்? இப்படி ஒரு திரௌபதி படம் இன்னைக்கு பொங்கலுக்கு திரௌ பொங்கலே திரௌபதி பொங்கல், பொங்கலே திரௌபதி பொங்கல். இல்ல, இப்படிப்பட்ட ஒரு அடி முதல் படத்தில் அடிச்சிருக்கீங்கன்னா உண்மையிலேயே உண்மையிலேயே நீங்க கொடுத்து வச்சவர். நீங்க மோகனுக்கு இந்த படத்தை கொடுத்து இயக்க கொடுத்தீங்க, அந்த நீங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சு இந்த வாய்ப்பு இல்லை. இது மாதிரி சந்தர்ப்பம் எந்த தயாரிப்பாளருக்கு கிடைச்சிருக்காங்க நினைக்கிறேன். அப்படி ஒரு அருமையான படத்தை என்ன ப்ரொடியூசர் அத்தனை பேர், நட்டி, நம்ம தலைவர் நட்டி, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கார். என்ன இது அங்கே வந்து அவங்க முகம் தெரியல, நடிக்கிறவங்க முகம் தெரியல. ரிச்சர்டை பார்த்தா ரிச்சர்டா எனக்கு தெரியல, நட்டியை பார்த்தா நட்டியா தெரியல, கூட நடிக்கிறவங்க யாருமே எனக்கு ஆளா தெரியல. பூரா அந்தந்த கேரக்டர், அந்தந்த கேரக்டர். ஏன்னா நம்ம கற்பனையில் ஆயிரம் இருக்கு. நம்ம ஒரு ரைட்டரா வந்து அந்த வரலாறுகளை, அந்த ராஜசபையை அப்படி கூட அப்படி எத்தனையோ விஷயங்களை நம்ம கற்பனை பண்றாரு பண்றாரு. நான் நேரம் பார்த்ததில்லை, பார்த்தேன், பாம்பேல பார்த்தேன். அப்படி ஒரு அருமையான அற்புதமான படத்தை. இன்னும் ஒன்று, இது இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்க பதிவு பண்றேன். இந்த திரௌபதி டூ திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு ஆண்ட பேரரசர் வீரவல்லாள தேவராயர் அப்படிங்கிற ஒரு பேரரசருடைய கதை, அவருடைய வரலாறு, சரித்திரம், ஆதாரம் இருக்கு. அண்ணல் வச்சிருக்காரு வச்சிருக்காரு கல்வெட்டுகள் சகலத்தையும் வச்சிருக்காரு. அவரை பற்றிய கதை.
இதுல நான் முழு படத்தையும் பார்த்தேன். இதுல வந்து எந்த அந்த சாதி இந்த சாதி அவர் இந்த சாதி இந்த எந்த சாதியும் சொல்லலை, ஒரு குழப்பமும் வேணாம். திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு பதினாலாம் நூற்றாண்டில் பதினாலாம் நூற்றாண்டில் ஆண்ட பேரரசர் வீரவல்லாள தேவராயர், இவரோட இவரை பற்றி கதை. ஆயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டுல இறந்து வர கொண்டுட்டாங்க. மதுரை சுல்தான் வந்து கொன்றுறாரு அவரை. அவர் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டுல அவர் சாகுறாரு. அன்று அவருக்கு அந்த சம்பவ அந்த வீர வல்லாளருக்கு திதி திதி கொடுத்தவ சிவன், சிவபெருமான், யார் அண்ணாமலையார். இன்றும் எண்ணூறு வருஷமாக அந்த திதியை கொடுத்துட்டு இருக்காங்க, திதியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற போட்டெல்லாம் குழப்பிக்கிட்டே இருக்கணும், யாரும் குழப்ப வேணாம். இது முழுக்க முழுக்க திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு ஆண்ட பேரரசன் வீரவல்லாள தேவராயர், அவரை பற்றிய கதை இது. இந்த சரித்திரத்தை இது ஆசை இருக்கலாம் எல்லாருக்கும், எல்லா எழுத்தாளனுக்கும் ஆசை இருக்கலாம். ஒன்று நான் சவாலாவே சொல்றேன், எல்லாம் வந்துட்டு போகும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. தமிழில் இப்படி ஒரு வரலாற்று படம் தமிழ் திரையுலக திரை திரையுலகம் தோன்றிய காலத்துல பாருங்க, ஒன்று காட்டுங்க. கற்பனை இருக்கான், கற்பனையாக இருக்கும், புனைவுகளாக இருக்கும், காதல் இருக்கும், என்னென்னமோ இருக்கும், அது வேற விஷயம். வரலாற்றை இப்படி ஆணித்தரமாக இந்த தைரியம் வருமா? முத இந்த தைரியம் வருமா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல? ஆனா இன்னொன்னு, யாருக்கு பின்னாடி அவர் ஒளியில போகணும், யாருக்கு பின்னாடி ஒளியில அவர் நிற்கிறார். அவ்வளவு அவருக்குள்ள இருக்குங்க. அப்படி ஒரு ஒரு பெரு ஞானம் இருக்கு அவருக்குள்ள. என்ன அவ்வளவு நிறைவான ஒரு ஆள் அவர். சகலத்தை தேடி வச்சிருக்கிறாரு. எத்தனை எந்த விஷயம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் இருக்கு அவர்கிட்ட, எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியை பார்த்தேன் யூடியூப்ல. என்னன்னா, யாருக்கு நான் கெடுதல் நினைச்சதில்லை, யாரும் கெட்டு போகணும்னு நினைச்சதில்லை. ஏன்னா நான் வந்து ஏன் அப்படி நான் யாரையுமே நான் கெடுக்க நினைச்சதில்லை, கெட்டு போக நினைச்சதில்லை, யாரும் நான் பகையாளியும் இல்லைன்னு சொல்றாரு. அவருடைய பலமே அதுதான், அவருடைய பலமே தான். மனுஷனுக்கு மனுஷனுக்கு அவன் அவன் ஜோலியை பார்த்துட்டு அவன் அவன் திட்டமிடணும், அவன் அவன் முன்னேறி போகணும், அவன் அவன் இருக்கணும். அவன் அவனை இவனை நோண்டா அவனை நோண்டா அதை சொல்ல இதை சொல்ல இதை அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து முன்னேற முடியாது. இந்த மோகன் வந்து எடுத்த அடியெல்லாம் ஒவ்வொரு படமும் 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 அடிச்சுட்டு வர்றாருன்னா காரணம் அவர் தன்னை அவ்வளவு தெளிவாக வச்சிருக்காரு. யாருக்கு சார்பாகவும் இல்லை, யாரையும் சார்ந்தும் இல்லை, யாரையும் சாடவும் இல்லை. அவர் யாரையும் சாடல, யாரையும் குறை சொல்லவும் இல்லை. அவருடைய வரலாறே அவர் அவர் எடுக்கிறாரு. அவருக்கு ஒரு வரலாறு இருக்கு, எடுக்கிறாரு. வர எல்லாருக்கும் ஒரு வரலாறு இருக்கு, எடு.
அவரவர் வரலாறு எடுங்க, தேவைப்படுது. அதுதான் தேவை இன்னைக்கு. இந்த காதலும் ஃபைட்டு இதெல்லாம் சினிமாக்கு அதெல்லாம் தேவையில்லை மக்களுக்கு இன்னைக்கு. வரலாறுகளை எடு. தமிழ் வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அழிஞ்சுக்கிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த வரலாறுகளை தமிழ் சினிமா முத்தையாலேருந்து எல்லாத்தையும் சொல்றேன். அப்படி மோகன்ஜி ஒரு பெருந்தடம் போட்டு கொடுத்துருக்கிறாரு. மோகன்ஜி வாங்க, பொங்கலுக்கு வாங்க, தெற்கத்தி கதவுகள் எல்லாம் திறந்திருக்கு உங்களுக்காக, தெற்கத்தி வீதிகள் எல்லாம் திறந்திருக்கு, வாங்க. திரௌபதி டூ மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்துல, இந்த திரைப்படத்துல நானும் மோகனோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. அடுத்தபடியாக திரௌபதி டூவோட ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் முருகன் அவர்களே சில வார்த்தைகள்.